Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரோட் சைட் தக்காளி சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சட்னி செய்ய பத்தே நிமிஷம் தான் எடுத்துக்கும். கார சட்னி அரைக்கிறதோட ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு ஜாரில் கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு, காஷ்மீரி சில்லி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய தக்காளியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், காஞ்சி மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, சீரகம், காஞ்சி மிளகாய் அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த ரோட் சைட் தக்காளி சட்னி ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஆனால் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாமே ஈஸியாக செஞ்சுக்கலாம். அதனால் ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. இட்லி சுட சுட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு கரண்டி இட்லி தோசை மாவு இருக்குல்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம இந்த மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும் சட்னி. சாம்பாருக்கு ஈக்குவலாக ஒரு சைட் டிஷ் பண்ணோன்னா இது தாராளமாக பண்ணலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். உடனேவே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா காரமாக புளிப்பாக இருக்கும். நல்லா காரம் சாப்பிட்றவங்க ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் கூட சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். காஷ்மீரி சில்லி சேர்த்ததுனால கலரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.